ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுக்கு 100வது வீடியோ. பொதுவாக இந்த 100வது காணொலியை கோயில்களை பற்றி பேசுறதுக்கான காணொலியாக பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்துச்சு. அல்லது மேற்கு பார்த்த கோயில்கள் அப்படிங்கிற விஷயத்தை பேசலாமா அப்படிங்கிறது இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி கோயில்களில் மொத்தமாக இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய கோயில்கள் சிறப்பாக பண்ணலாமான்னு பல ஐடியாக்கள் வந்தாலும் நார்மலாக இப்போ வரிசையில் கிரகங்கள் வரிசையில் போயிட்டுருக்கனால இந்த சுக்கிரனை பற்றின எல்லா விஷயம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னதுனால நம்ம மறுபடியும் கிரகங்கள் வரிசையிலேயே தொடர்ந்து பயணிக்கிறோம். இது 100வது வீடியோ. மகிழ்ச்சிகரமான ஒரு தருணத்தில் இதை பதிவு பண்ணுறோம். சரி, இதில் பார்க்க போகிறது சுக்கிரன். இந்த மகிழ்ச்சிகரமான தருணம்னு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? இந்த மகிழ்ச்சிகரமான தருணங்களுக்கெல்லாம் சுக்கிரனே காரணகர்த்தாவாக மாறுகிறார். அப்புறம் நாமயோகங்கள், சுக்கிரன் நாமயோகத்தில் வந்தாலும் மிக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஓரளவுக்கு நான் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரணத்தில் தைதுலம் கரணம், அதன் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். லக்னத்தில் ரிஷபத்தையும் துலாமத்தையும் எடுத்துக்கிட்டாலும் கூட லக்னாதிபதியாக இருந்து எல்லா விஷயத்தையும் சந்தோஷமாக தருவார். எதிர்பார்ப்புகளை அதிகம் உருவாக்குகிற கிரகமாக இந்த கிரகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட பலன்கள் பொது பலன்களாக இருக்கிறது. ஆனால் இந்த மகிழ்ச்சியை எல்லோரும் பெற்று விடுகிறார்களா அப்படிங்கிறதுல இந்த கிரகம் நிற்கக்கூடிய நிலை பொறுத்து மாறிக்கொண்டே இருக்கிறது. லக்ன துலா லக்னத்திலேயோ ரிஷபத்திலேயோ பிறந்தும் கூட சரியானபடி லக்னாதிபதி இல்லை என்றால், அதாவது இந்த சுக்கிரன் இல்லை என்றால் அது பாதிக்கவே செய்கிறது அவர்களை. அதே மாதிரி 12ஆம் இடத்தில் இருப்பதுக்கு நிச்சயமாக அது தோஷம் இல்லை, மறைவும் அல்ல சுக்கிரனுக்கு அப்படிங்கிற விஷயம். ஏனென்றால் காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் மிகப்பெரிய சக்தியோடு உச்சநிலையை அடைகிற வலிமையோடு இருக்கிறார். அது தகாத ஒழுக்கம் கலந்த வாழ்க்கையையும் அதே நேரத்தில் தருகிறாருங்கிறது ஒரு விஷயம். எல்லாருக்கும் அப்படி அல்ல, அதற்கு பல்வேறு சிறப்பு காரணங்கள் அது இந்த இடத்துல வரும். அதை சொல்லாமல் தகாத ஒழுக்கம் கலந்த வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை பொது பலனாக மேலோட்டமானதாக குறிப்பிடுகிறது இந்த நூல்கள், பழைய நூல்களில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா இந்த சுக்கிரன் காரு, வசதி ஆன பங்களா, வீடுக இதுகளையும் அதுதான் அந்த சுக்கிரன் தான் குறிக்குது. சொகுசு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த சுக்கிரன் குறிக்குது. இளம் பெண்கள் அப்படிங்கிறதையும் சுக்கிரன் குறிக்குது. வாசனை திரவியங்கள் எல்லாமே சுக்கிரனை குறிக்கிறது. மகாலட்சுமி அம்சமாக பார்க்கப்படுகிறது. இத்தனையும் ஒரு மனிதன் இந்த மானுட வாழ்வில் அனுபவிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன் முடக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் மாட்டாமல் இருக்கணும். வேறு எல்லா கேள்விகளுக்கு இந்த இதெல்லாம் அனுபவிப்பாங்களா மாட்டாங்களான்னு கேள்விகளுக்கு மற்ற கிரகங்களை விட நேரடியாக அதே மாதிரி குழந்தை கிடைப்பதற்கு குரு ஒரு காரணம் என்றால் சுக்கிரனும் இன்னொரு காரணமாக இருக்கிறார். அந்த காரணம் நல்ல தெளிவான நிலையில் இருந்தால்தான், அந்த காரகம் நல்ல சுபமான நிலையில் இருந்தால்தான் அடுத்தது இந்த குழந்தை கிடைப்பதில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சுக்கிரனை வைத்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது ஒரு ஜாதகத்தில். குரு மட்டுமே அல்ல, அவர் தனகாரகன் குழந்தைகாரகம் அவர் தான்னாலும் அடுத்து இது ஏன் இவ்வளவு நுணுக்கமாக தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் உடலில் இருக்கக்கூடிய ஆணுக்கான விஷயங்களை இந்த சுக்கிரனே தருகிறார். அந்த விஷயத்தையும் எடுத்துக்கிறோம். அதையும் பார்த்து தெளிவுபடுத்தினா தான் இந்த குழந்தைங்கிற விஷயத்துக்கு மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சிகரமாக இருக்காதா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நாம் இப்போ சொன்ன மாதிரி ஒரு நல்ல நிலையில் கரணநாதனாகவோ முடக்கில்லாமலோ நல்ல நிலையில் இருக்கும்போது மட்டுமே தருகிறார். அப்படி இல்லை என்றால் அவருடைய காலகட்டங்களில் 20 வருட காலகட்டம் என்பது அவருடைய திசை மிகப்பெரிய திசை அமைப்புள்ளது. அந்த காலகட்டங்களில் கூட பெரும்பாலான காலம் அவகாசத்தை கடந்த பிறகு கூட சரியான மன அமைதியை இழந்து சரியான நிலையில் இல்லாத ஒரு சுக்கிரன், சரியான நிலையில் இயங்காத ஒரு நிலையை வைத்து கொண்டிருக்கிற ஜாதகங்கள் பெற்று அல்லது பிறக்கும்போது ஏற்பட்டு குறைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஜாதகங்களில் அதை குறை என்று காண முடியாத போது, சரியாக கண்டுபிடிக்காமல் நிவர்த்தி பண்ணாத போது இந்த மகிழ்ச்சியை இவர்கள் அடைவதே இல்லை. ஏன் அப்போது வசதியாக இருக்கிற வசதிகள் இருக்கும், தாய் கொடுத்திருப்பார், தந்தை கொடுத்திருப்பார், தந்தைகள் மூலமாக இருக்கும். ஆனாலும் கூட இந்த சுக்கிரன் ஒத்துழைப்பு இல்லாமல் உங்களால் அந்த மகிழ்ச்சியை முற்றிலுமாக அனுபவிப்பதற்கு இயலுவதில்லை, முடியாது. அந்த மகிழ்ச்சியான ஒரு நிலைமைக்கு போகிறக்கு இந்த சுக்கிரன் அனுமதி சீட்டு தர வேண்டும் அப்படிங்கிற நிலையை இந்த சுக்கிரன் முழுக்க கையில் வச்சிருக்கார். அசுர குரு அப்படிங்கிற ஒரு நிலையை இருக்குது அவர்கிட்ட. அந்த இது எல்லாமே சிற்றின்பமாக இருக்கிறது, சின்ன சின்ன மகிழ்ச்சிகளாக இருக்கிறது. பேரின்பத்தை தேடி போகிறங்கிற விஷயத்துக்கெல்லாம் இது ஒரு வந்து அது வேறு ரூட்டு. ஆனால் லௌகீகத்தில் நாம் பெரும்பாலும் எல்லோருமே ஒரு கௌரவமான ஒரு சூழ்நிலையை, வலிமையான ஒரு சூழ்நிலையை, ஒரு பலமான சூழ்நிலையை அடைவதற்கு, மனம் நிறைவான சூழ்நிலையை அடைவதற்கு இந்த சுக்கிரனின் ஒத்துழைப்பு முழுக்க முழுக்க நமக்கு தேவைப்படுகிறது. இதில் இவ்வளவும் சொல்லியிருக்கிறோமே, இது எங்கே இருந்தால் நல்லா இருக்குங்கிற விஷயத்தில் பார்த்திங்கன்னா லக்னத்தில் சுக்கிரன், அதாவது 7ஆம் இடத்தில் இருப்பதை விட 4ஆம் இடத்தில் இருப்பது சுக்கிரனுக்கு நல்ல பலமான சுக்கிரன் என்று சொல்லலாம். லக்னத்தில் இருப்பதும் அது ஒரு விதத்தில் நெகட்டிவ், ஒரு விதத்தில் பாசிட்டிவ். பெண்கள் மீது பிரியம் இருக்கும். அதே நேரத்தில் லக்னத்தை பொறுத்து, அது சில சாரங்களை பொறுத்து அந்த சுக்கிரனை முடிவு செய்ய வேண்டும். 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது தனத்தை நல்ல புழக்கத்தில் வைத்திருக்கும், மகிழ்ச்சிகரமான யாரையும் கவரக்கூடிய பேச்சு, கலகலப்பான பேச்சு, இனிமையான பேச்சை கொடுக்கும். ஒரு நிரந்தரமான சூழ்நிலையை கொண்டு வருவதற்கு அந்த லக்ஷ்மிகரமான இடத்தில் அவர் இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு வகையான மறைவு ஸ்தானம் என்றாலும் ஒரு வகையில் உபஜயசமத்துக்கு சுக்கிரன் அது மறைவாக இருப்பது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதில் மாற்று கருத்து இருக்கலாம் நிறைய பேர்த்துக்கு. ஆனால் சுக்கிரனுக்கு 3ஆம் இடம் ஒரு வகையில் சரியான இடமே அப்படிங்கிறது ஒரு ஒன்று. அதே மாதிரி சுக்கிரனுக்கு 4ஆம் இடம் மிகப்பெரிய பலமான இடம். ஆண்டி வாகனங்கள், சொகுசு வாழ்க்கைகள் இதையெல்லாம் தருவதற்கு பெறுவதற்கு யோகிதை உள்ள சுக்கிரன் அது. 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்கள் மீது பெரிய ஈர்ப்பை உருவாக்குகிறதாக இருக்கிறது. அதே மாதிரி குலதெய்வத்தில் பெண் குலதெய்வத்தை அனுகிரகத்தையும் ஒரு சில நேரங்களில் தருகிறது. அது அந்த இடம் சாரம் பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து, லக்னத்தை பொறுத்து ஒரு சில பாதிப்புகள் இல்லாத சுக்கிரனாக இருப்பது சிறப்பு. 6ஆம் இடத்தில் சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கலாம். 7ஆம் இடத்தில் அவர் காரக பாவக நாஸ்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைந்து விடுவார் 7ஆம் இடத்தில். ஆனால் அதே நேரத்தில் ஒரு திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பின்னாடி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அது சுட்டி காட்டுது. அந்த இடம் மிகச் சிறப்பான நிலையில் இருக்குமானால், நல்ல சுக்கிரனாக இருக்குமானால், காரகத்தில் சில நேரங்களில் குறைபாடுகளை காட்டினால் மகிழ்ச்சியான வாழ்க்கை தந்துவிடும். ஆனால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு இக்கட்டான நிலையைத்தான் தருகிறது. சில அவமானங்களை தருகிறது. மாமியார் மாமனாரோடு ஒத்துப்போகிற நிலையை சில நேரங்களில் தருவதில்லை. அது ஒரு குறைபாடு உள்ளதாகத்தான் பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய பாக்கியத்தில் சுக்கிரன் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதுவும் பல கட்டுப்பாடுகள் உள்ள ஜோதிடத்தில் விதிகள் எவ்வளவு இருக்கிறதோ அதே மாதிரி விதிவிலக்குகளோடும் இருக்கிறது. பெரும்பாலும் பகுதியாக பார்க்கும்போது வலுவான நிலையை 9ஆம் இடத்து சுக்கிரன் பெற்றுவிடுகிறது அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் உண்டு. ஆனால் அங்கே போராட்டமும் ஒரு விதத்தில் இருக்கும். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது தொழில் ரீதியாக செழிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்றாலும் கூட அது அந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிற சுக்கிரனாக இருக்குமானால், பாதிப்பில்லாத சுக்கிரனாக இருக்குமானால் தொழில் செழிப்படையும். 11ஆம் இடத்தில் சுக்கிரன் பெண்களால் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனாக இருக்கிறது. அபிலாசைகள் மிகப்பெரிய அளவில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை, மன விருப்பங்களை நிறைவேறுவதற்கான சூட்சமங்களை இந்த சுக்கிரன் தருகிறது. சுக்கிரன் 11இல் இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகவே ஒரு ஜாதகத்தில் சொல்லக்கூடிய நிலைமை தான். அப்படி இருக்குமோ ஆனால் பெண்களால் எந்தவித சாபமும் பெறாத ஜாதகங்களில்தான் பெரும்பாலும் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது அல்லது 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது. இதில் 12ஆம் இடத்தில் அப்படிங்கிற வார்த்தையில் 11ஆம் இடத்தில் சாபங்களே இல்லாமல் இருப்பது போல இருப்பதில்லை. சில சாபங்களோடு 12ஆம் இடத்தில் இருக்கிறது. அதில் வந்து பாதிப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சுக்கிரனும் பாதிப்புக்கு ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரனையும் பொறுத்து அதனுடைய விளைவுகளை தருகிறது. பெரும்பாலும் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது என்பது ஒரு வகையாக மகிழ்ச்சியை தந்தாகலும் அயன சுகங்களில் பல்வேறு விஷயங்களில் தந்தாலும் இன்னொரு விதத்தில் அந்த சுக்கிரன் சில விரயங்களில் மாட்டிக்கொள்வதையும் சில விரக்தி நிலைகளை அடைவதையும் திரும்ப மீண்டு வருவதையும் ஒரு வகையில் காட்டிக்கொண்டிருக்கிறது. லக்னத்தை பொறுத்தும் சூழ்நிலை பொறுத்தும் சாரங்களை பொறுத்தும் இந்த நிலை எப்போது எப்படி அப்படிங்கிறது திசை நடக்கும்போது தான் நடக்குங்கிறது இல்லை. இந்த 12ஆம் இடத்து சுக்கிரன் சில நேரங்களில் வேற்று திசையில் வேறு ஏதாவது கிரகத்தின் திசையில் கூட பல்வேறு விதங்களில் இந்த 12ஆம் இடத்தில் இருப்பது ஒரு வகையில் தன நாசத்தை ஒரு வகையில் தந்து விடுகிறது. சில நேரங்களில் சில ஜாதகங்களில் அதையும் நம்ம ஒரு குறிப்பிடணும் அப்படிங்கிற வார்த்தைக்காக சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலும் அந்த இடத்துல இருக்கிறது சுபமான நல்ல வலிமையான சுக்கிரனாகத்தான் பொதுவான நிலையில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பாவகத்தை மட்டுமே அல்ல, பல்வேறு காரணங்களை ஒப்பிட்டுத்தான் ஜாதகத்தை முடிவு செய்ய வேண்டும், பலனை முடிவு செய்ய வேண்டும் என்றாலும் 12ஆம் இடம் சிறப்பு அப்படிங்கிற விஷயம் சுக்கிரனுக்கு மட்டுமேயான ஒரு அற்புதம். சரி, நம்ம நீண்டுக்கிட்டே போகுது. நம்ம அடுத்த உங்களுடைய சந்தேகங்களை பதிவு பண்ணிங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு நான் கமெண்ட்டில் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.